தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என என்று பாவேந்தரால் புகழப்பட்ட தந்தை பெரியார் அவர்கள் தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்திய திருநாட்டிலே மட்டுமல்ல, உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியாளர் என்று இன்றைக்கு அனைவராலும் அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றப்படுகின்ற புகழப்படுகின்ற ஒரு மகத்தான புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் அவருடைய வழியிலே தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களாக இருந்த அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும், முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களும், அதை போலவே நம்முடைய கழக தலைவர் அன்பு தலைவர் தளபதி அவர்களும், இன்னும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு முற்போக்கு எண்ணம் கொண்ட அனைத்து தலைவர்களும் தந்தை பெரியாருடைய அந்த கொள்கைகளை லட்சியங்களை தான் இன்றைக்கு போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பகுத்தறிவு கருத்துக்களை, சுயமரியாதை கருத்துக்களை ஆணித்தரமாக இந்த சமுதாயத்தில் எடுத்துரைத்து அதன் மூலமாக பெண்களுக்கு இந்த சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இப்படி தந்தை பெரியார் அவர்களை சொன்னால் வருட கணக்கில் ஆண்டு கணக்கில் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு தந்தை பெரியார் அவர்கள் இந்த மண்ணிற்காக, தமிழ் மண்ணிற்காக மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்காகவும் பல்வேறு நல்ல முற்போக்கான கருத்துக்களை, சிந்தனைகளை உருவாக்கி கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட மகத்தான தலைவர் தந்தை பெரியார் அவருடைய திருவுருவச் சிலை மீது கோவை சுந்தராபுரத்தில் யாரோ சில சமூக விரோதிகள் ஒரு சாயத்தை பூசி இழிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இதை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். வன்மையாக கண்டிப்பதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடியினுடைய அரசு உடனடியாக யார் அப்படி தந்தை பெரியார் அவருடைய சிலைக்கு யார் அவமரியாதை செய்தார்களோ அவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். கோவை மாநகர காவல்துறை வழக்கு பதிவு செய்து உடனடியாக அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி உரிய நடவடிக்கையை காவல்துறை எடுக்கவில்லை என்று சொன்னால் எங்களது பிற மாவட்ட மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களோடு கலந்து பேசி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை, தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம். தந்தை பெரியார் அவர்களுடைய திருவுருவச் சிலையை அவமதித்த அந்த கயவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.